Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four two thousand எயிட்டீனுக்கான counselling மூணாம் தேதியிலேருந்து நடக்க போகுது. ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்டில் என்ன டவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து SPECS போட்டிருக்கேன், அதாவது கண்ணாடி போட்டிருக்கேன், நான் எதனாவது சர்டிஃபிகேட்டை வந்து தனியாக வாங்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கணுமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ SPECS போட்டிருக்கிற கேண்டிடேட் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு தனியாக எதனா சர்டிஃபிகேட் வாங்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ நீட், தேவையில்லை. ஓகேங்களா? காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொடுத்துருக்கிற இந்த கவுன்சிலிங் மெமோவில் இந்த மாதிரி SPECS போட்டவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் தனியாக எதனா சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. நீங்கள் வந்து இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு அந்த கேண்டிடேட்ல இருக்கிறவங்களுக்கு வேணால் இது பொருந்துமே தவிர, நார்மலாக ஜென்ரலாக ஒருத்தர் SPECS போட்டிருக்கிறாங்க, ஒரு பவர் கிளாஸ் போட்டுட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அது தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருந்தது. ஸோ தனியாக தான் நீங்கள் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, இப்போ கண்ணாடி போட்டிருக்கவங்க ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்டு போல இருக்கு அந்த மாதிரிலாம் வந்து சில பேர் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. நார்மலாக SPECS எல்லாருமே தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குன்ட்டு தனியாக நீங்கள் எந்த சர்டிஃபிகேட்டும் வாங்க வேண்டியதில்லை குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். மற்ற ஒரு சில எக்ஸாம்னா அதெல்லாம் வந்து சில இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இதில் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை பற்றி எதையும் கவலைப்பட வேண்டாம். ஸோ தேவையில்லை, தனியாக சர்டிஃபிகேட் எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? So thank you thank you so much.